இறக்கமா இருப்பான் கடன் கொடுப்பா பாரி இறைப்பா இறங்கி களம் கொடுத்து நியாயமானவனாக இருப்பான் இப்படி செய்வதன் மூலமாய் நம் தேவனுடைய பிள்ளைகள் பரமபிதாவுடைய பிள்ளைகளாய் நல்ல பிதாவுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கிறோம் என்பதை உலகம் அறிந்து கொள்ளணும் நியாயமானவர்களாக இருக்கிறோம் உண்மை உள்ளவர்களாக இருக்கும் உண்மை உள்ளவன் பரிபூர்ண நன்மை பெறுவான் ஆனால் பிசாசு அதெல்லாம் தவறு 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 என்று சொல்லி இதை போதிக்கிற உண்மையும் உத்தமமான ஊழியக்காரர்களாகிய எங்களெல்லாம் தவறான ஊழியக்காரர்கள் பிசாசு மக்கள் நம்ப வைத்து அவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் பக்கத்தில் இருந்து திருப்புகிறான் ஆனால் தாமி ஜவு பண்றான் ஆண்டவரே ஒழு நாளாகவும் இருபத்தி ஒன்பது ஒன்பது பதினெட்டுல அமரகாம் ஈசாக் இஸ்ராமல் என்னும் எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே உன்பது ஜனத்தின் இருதயத்தில் உண்டான இந்த சித்தையையும் நினைவையும் என்றைக்கும் என்றைக்கும்